எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும் 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் மெச்சையாயிலை திட்ட பாதச்சிலம்பின் ஒளியும் 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் மெச்சையாயிலை திட்ட பாதச்சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் மெடிந்திட்ட தாலி அழகும் காதினில் கம்மலும் கவச குண்டலமும் காதினில் கம்மலும் கவச குண்டலமும் செங்கையே பொன் கங்கணமும் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பின் அழகும் அத்திவரன் தங்கை சக்தி சிவரூபத்தை அத்திவரன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அம்மை காமாட்சி உமையே.